ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
ரைட்டு.
ராங்கே.
என்னடா ராங்க?
எங்களை விட்டு விளையாடுறீங்களே அதுதான் ராங்கு.
இது பொண்ணுங்க விளையாட்டு.
கோபால், உன்னோட டிராயர் பாவாடு மாதிரி இருக்கிறதுனால உன்னை வேணா சேர்த்துக்கிறோம்.
இந்த விளையாட்டுலாம் வேணாம், எல்லாரும் விளையாடுற மாதிரி நொண்டி, ஐஸ் பீஸ், கூட்டாஞ்சோறாக்கி விளையாடலாமா?
ஐ, பொங்கல் ரெடி. ஆஹா, போடு.
எனக்கு
சாப்பிடு சாப்பிடு.
அரிசி வரல என்னோட.
அப்பா, சித்தப்பா, வாங்க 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 வாங்க.
என்னப்பா சரியா சாப்பிடுற நேரத்துல வந்துட்டோம் போல இருக்கு. விருந்தெல்லாம் தடா புடலா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கப்பா. ஏய், எல்லாம் எந்திரிங்க. தாத்தாவும் சின்ன தாத்தா வந்திருக்காங்கல்ல, உடம்புறீங்கன்னா நான் முதல்ல கவனிக்கணும். எந்திரி எந்திரிங்க, எந்திரி எந்திரி. உட்காருப்பா, உட்காரு. போடு போடு, நல்லா போடு, நல்லா போடு.
ஏமா, பெரியவங்க நம்ம சாப்பிட்டுருந்தா எப்படிமா? குழந்தைகளையும் உட்கார வச்சு சாப்பிடுவீமா? உட்காருமா, உட்கார்ந்து சாப்பிடுங்கம்மா.
உட்காருங்க,
உட்காருமா, உட்காரு உட்காரு.
அப்பாக்கு எவ்வளவு நல்ல மனசு.
ஏ, அரை கரண்டி வைமா, வேஸ்ட் பண்ணிட போறாங்க.
ஏமா, பொங்கல் நல்லா இருக்குல்ல?
என்ன முழிக்கிற? புருஷன் புகழ்றானா இன்னும் கொஞ்சம் வைக்கணும்னு அர்த்தம். குத்து கொள்ளாட்ட இருக்க சம்பாதிக்கிறது அவன், கொஞ்சம் வச்சா உங்க அப்பன் சொத்தனை குறைவா போது. வைமா.
ஐயா, அவனுக்கு ஜாஸ்தியா இருக்கே.
நிலா நல்லா விளையாடுறாப்ல. கையில வெங்காயம் வச்சிருப்பா போல இருக்கு. மாமனார் சத்தம் போட்டதும் மருமக அலறாப்ல. கரெக்டா அலறிய.
அவ விளையாட்டு கலல, உண்மையாவே அலறா.
விருந்தாளி விளையாட்டுன்னு ஐடியா போட்டுட்டு ஆக்கடை எல்லாத்தையும் தின்னு புட்டு அளவார வைக்கிறீங்களா? இந்தா இது தின்னு தொலை.
இவங்க ரெண்டு பேரும் அப்பவே சொன்னாங்க கோபால் ஒரு ஏமாத்து கல்லன்னு. இந்தா இருக்கிறத கொட்டிக்கோ.
ஏ, பாத்திரம் என்னோடது, அவன்கிட்ட தள்ளி விட்டுட்டு போறான். பேரிச்சம்பழத்துக்கு போட்டாலும் போட்டுருவான். குட்ரா.
ஏ ஈஸ்வரி, இருக்கிறத வலிச்சு போட்டு போடி.
அம்மா
கூட விளையாட வந்தேன் மரியாதா.
ஏ நில்றி.
Plan success.
ஹை அப்பா.
ஏய், ஏ மான்குட்டி, ஏன் கண்டுக்குட்டி மாதிரி ஓடுற?
விடுப்பா, நீ சின்ன பாப்பா மாதிரி கொஞ்சுவ, தூக்கி போட்டு புடிப்ப. நான் பெரியவளாயிட்டேன்.
ஓ, பெரிய மனுஷி ஆயிட்டாளா? இங்க பாரு, பிஸ்டல் அந்த ரைபிள் ஆயிட்டியா? நீ பீரங்கி ஆனாங்கூட எனக்கு நீ மான்குட்டி தான். ஏய், என்னது கைப்புள்ள தவிடா இருக்கு? உன்னை பைலட் ஆபீசர் ஆக்கி பிளைட்டை ஓட்ட விடலான்னு பார்த்தா டியர் டியர் மாடு மேய்க்க விட்டாளா? ஏய், எங்கடியாவா?
அம்மா செய்ய சொல்லல, நானாவே செய்யறேன்.
ஏன்?
என்னால முடிஞ்சதை செஞ்சு அவங்க வேலையை குறைக்கிறேன்.
ஓ, பேசவும் கத்துக்கிட்ட.
நிலா, எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இதை தொடக்கூடாது போடக்கூடாதுன்னு.
ஏன் அவரோட பேனாவை யூஸ் பண்ற, ஸ்வெட்டர் போட்டுக்கிற, பெட்ல படுத்துக்கிற, அதுக்கெல்லாம் ஒண்ணும் சொல்லாத. நீ இதை எடுத்த மட்டும் கோவப்படுற, வருத்தப்படுற. நான் என்ன குழந்தையா? தொலைச்சிருவேனா?
நீயே சொல்லிட்டியே இதை எடுத்தா மட்டும் நான் கோவப்படுறேன்னு. ஏன்? அவரோட பேனா, சைக்கிள், இந்த வீடு, நிலம் எல்லாம் சொத்து. அவருக்கு பின்னால உனக்கு, உனக்கு பின்னால உன் வாரிசுக்கு. ஆனா இந்த பதக்கம், அதுக்கு பின்னால இருக்கிற வீரம், தியாகம், புகழ், இது எல்லாம் அவருக்கு மட்டும்தான் சொந்தம். எனக்கோ உனக்கோ பரம்பரைக்கோ யாருக்கும் சொந்தம் இல்ல. உனக்கு வேணும்னா நீ வீரத்தை காட்டணும், புகழ் பெறணும்.
கண்டிப்பா நானும் இது மாதிரி மெடல் வாங்குவேன்.
நிச்சயமா நீயும் வாங்குவ. அவரோட ரத்தம் தானே. வீரத்தை காட்டு. நானே உனக்கு இந்த பதக்கத்தை மாட்டி அழகு பாக்குறேன். அது வரைக்கும் எடுக்க கூடாது.
எடுக்க மாட்டேன், போட மாட்டேன். எனக்குன்னு மெடல் அவார்ட் வாங்கி காட்டுவேன்.
என் செல்லம், அம்மா மன்னிச்சுக்கோடா.
சொல்றா மணிக்கா.
வந்து இங்க எல்லா வேலையும் செய்யறதா இருக்கு.
என்னது, 2 நாளா ஃபேக்டரிக்கு புள்ளைங்க வரலையா? ஏன்? சரி வை. ஏய் வைடா, நான் பாத்துக்கிறேன்.
3 வேலைக்காரி இருந்து என்ன பிரயோஜனம்? எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு.
ஏய் என்னடி புலம்புற?
நான் புலம்புறேனா? பேருக்கு தான் பொண்ணையார் பொண்டாட்டி. எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு.
அப்ப நானா வேலையை பாக்குறது?
ஏங்க நான் அத சொல்லல. அந்த ராசாத்தி கழுதைய வேற 2 நாளா ஆளை காணல.
ஏய் மரப்பா.
ஐயா,
ராசாத்தி கூட்டிட்டு எங்க போற? இங்க வா.
ஐயா வணக்கம் ஐயா.
பிள்ளை கூட்டிட்டு எங்கடா போயிட்டு இருக்க?
ஐயா, புதுசா வந்திருக்க வாத்தியாரு வீடு வீடா வந்து பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, எல்லாரும் வரணும்னு சொன்னாருங்கய்யா. அதுக்கு தானுங்க அரசாங்கம் ஆனப்படி வரணும்னு சொல்லியிருக்காங்க.
எதிரா இங்க அரசான? இங்க நான் போட்டதுதான் சட்டம், நான் போடுறதுதான் அரசான. ஏன்னா இந்த நாட்டாமங்கலத்துக்கு நான் தான்டா நாட்டாம. ஏ ராஜா.
ஐயா,
என்னடா அங்க நடக்குது? 2 நாளா ஃபேக்டரி மூடி கிடக்குதான், பிள்ளைங்க யாரும் வேலைக்கு போகலையா?
அது வந்து
ஏய், யாரா அந்த வாத்தி? இன்னும் ஒரு நாள் அவன் ஊருக்குள்ள இருக்க கூடாது. உடனே அவனை வண்டி ஏத்து, புரியுதா? பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டு போயிட்டு 2 ஷிஃப்ட் வேலையை வாங்கு போ.
சரி.
ஏயா, நாங்க சல்யூட் அடிக்க உன் பேத்தி படிச்சு கலெக்டர் ஆவாளா போல? ஆமா கண்ணு, டெய்லி இங்க வந்து வேலையை முடிச்சுட்டு தீப்பெட்டி தொழிற்சாலையில போய் வேலையை பார்க்கணும், புரியுதா? ஏன்னா பணம் காசு சம்பாதிக்கணும்டா.
ஏங்க அவகிட்ட என்ன கெஞ்சிட்டு இருக்கீங்க? போடி உள்ள. ஏய் போடி உள்ள.
நம்ம ஆனந்தமா இருக்கணும்னா அவனுங்க அடிமையாவே இருக்கணும். யோசிக்கவோ எந்திரிக்கவோ விடக்கூடாது.
தேவி, தேவி, இந்தா பறக்கத்து கடையில இருந்து எலசா கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அத்தா.
நல்லா காரமா குழம்பு வச்சு வை, குளிச்சிட்டு வந்து சாப்பிடுறேன்.
நீங்க குளிச்சுட்டு வரதுக்குள்ள தும்பப்பூ இட்லியும் தூக்கலான குழம்பு செஞ்சு வைக்கிறேன். சட்டில போய் பட்டுன்னு வாங்க.
செய்யாம விடுவியா? கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம்.
ஐயோ, குளிச்சுட்டு வந்துட்டாரே, என்ன பண்றதுன்னே தெரியலையே. சமாளிப்போம் சமாளிப்போம்.
தேவி, ஐ அம் கமிங். Can can can. நித்த நித்த நெல்லுச்சோறு நெய் மணக்கு கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதடி, நெஞ்சுக்குள்ளே அந்த நினப்பு வந்து மயக்குதடி. கள்ளி தும்பப்பூ இட்லி எனக்கா? வச்சிரு.
இந்தாங்க.
ஏ அத்தனை எனக்கா?
ஆமாத்தா.
சூப்பர் பொண்டாட்டி. குழம்பு ஊத்திக்கிறட்ட? கறி குழம்புக்கு நான் பல நாளா வெயிட்டிங்.
ஐயோ
குழம்பு சூப்பரா இருக்கு.
ஐயோ ஐயோ, மனுஷன் தொலைவ ஆரம்பிச்சிட்டாரே,
குழம்பு நல்லா இருக்கு.
கண்டுபிடிச்சிருவாரோ?
எங்கடி கறியவே காணா?
அது கறி.
அடியே, 1 கிலோ கறி வாங்கி வந்தேன், ஒரு பீஸ கூட காணாண்டி.
அதான் கறி.
அதான் கறி
எல்லாம் ஆட்டுக்கறி சொன்னாரே, ஒரு வாய் சாப்பிட்டு தான் பார்ப்போம், வெந்துச்சா வேகலையான்னு. அருமையா இருக்கும். அப்படியே கரையுது. அருமை அருமை. இன்னும் ரெண்டு சாப்பிடுவோம். டேஸ்டா இருக்கு. காரமா சாரமா. ம் ம் செம செம. இப்போ உப்பு பார்ப்போம். உப்பு உப்பு. ஐயோ ஒண்ணுமே இல்லையே. ஐயோ கறியை காணுமே, எல்லாத்தையும் நானே தின்னுட்டேனா? என்ன பண்றது? சமாளிப்போம்.
தேவி தேவி, 1 கிலோ கறி வாங்கிட்டு வந்தனே, எங்க?
அத உங்களுக்கு குழம்புல இருக்க கறியை விட உங்களுக்கு வறுத்த கறி ரொம்ப பிடிக்கும்ல.
அதேதான்.
அதான் குழம்புல இருக்க கறியெல்லாம் எடுத்து தூக்கலா மிளகு போட்டு மொறு மொறுன்னு வறுத்து வச்சேனா அங்க போகுது பார் பூனை.
எடுத்து மிளகு போட்டு வறுத்து வச்சேனா எங்க போகுதா?
அது எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு, ஒரு துண்டு கூட விட்டு வைக்கல.
என்னடி சொல்ற?
ம்.
வயிறு சரியில்லையே. அந்த பூனை 1 கிலோ கறிய ஒரு பீஸ் இல்லாம தின்றுச்சு.
வைத்திய பாக்குறேனே. ஆமாங்க, அந்த பூனை.
ஏண்டி ஏமாத்த பிறந்தவளே, அந்த பன்னியாடி தின்னுச்சு?
பன்னி இல்ல, பூனை.
அதாண்டி அந்த பன்னி பூனையா தின்னுச்சு.
ஆமாங்க.
ஏய், அதோட வயித்த பாரு, அது பல வருஷமா பட்டி கிடந்து வயிறெல்லாம் ஒட்டி போய் கிடக்கு. அது போய் தின்னுருச்சுங்கிற.
அதான் அப்படி பார்க்காத அத்தான், இது பசி ஏப்பம்.
பசி அப்பமா? அந்த அருகாமணி எங்கடி? அந்த கறி உன் வகுத்துக்குள்ள இருக்கான்னு பாப்போம். நீ தேவியா பாவியாடி?